அன்பார்ந்தவர்களே, நாம் உண்பது, தின்பது, பருகுவது, உறங்குவது இவை போன்ற செயல்கள் கட்டாயம் நமக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு அவையெல்லாம் கட்டாயம். அவை இல்லாமல் முடியாது. ஆனால் அவைதான் எல்லாம் என்றால் அது சரியன்று. ஆகவே நாம் உண்பதற்காக முயலும் பொழுது நம்மை விட பசியிலே வாடுகிறவர் ஒருவரை பார்த்து அவருக்கு நாம் கொடுத்து விட்டோம் என்றால் அவர் உண்டு பசியாறி நம்மை வாழ்த்தும் போது அந்த மனசு, நம்முடைய மனசுல ஏற்படுகிற ஒரு நிம்மதி, ஒரு திருப்தி அதை சாப்பிடுவதன் மூலமாக நமக்கு கிடைப்பதில்லை. நாம் சம்பளத்துக்காக உழைப்பதை காட்டிலும் பிறர் நலம் பெற வேண்டும், நல்லது அடைய வேண்டும் என்பதற்காக உழைப்பது என்பது உண்மையிலேயே மனசுக்கு திருப்தி தரக்கூடிய ஒன்று. ஆக நம்முடைய வாழ்க்கையில கடமைக்காக செய்வதை விட்டுவிட்டு பிறருடைய நலனுக்காக செய்வது, பிறருடைய முன்னேற்றத்திற்காக உழைப்பது என்றெல்லாம் நாம் முன்வரும் பொழுது அந்த இன்பம், நாம் பெறுகிற இன்பம், மன நிறைவு, அது நீடித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். பசுமையாக நம்முடைய மனசிலே அது அமைந்திரு விடுவதை பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில பிறருக்கு உதவுவது, நலிந்தோருக்கு நன்மை செய்வது, தாழ்ந்தவர்களை தூக்கி விடுவது, ஏழைகளுக்கு முன்னேற்றத்திற்காக உழைப்பது, சமூக நலனுக்காக பாடுபடுவது, இப்படியெல்லாம் நாம் செய்யும் பொழுது நாம் நிலையானவற்றிலே அதிக கவனம் செலுத்துகிறோம் என்று உறுதியாக சொல்லலாம். இப்படிப்பட்ட பிறரன்பு வாழ்க்கைதான் நிலைவாழ்வை நமக்கு நிச்சயமாக தரக்கூடியது. அதனால்தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே எவ்வளவோ பிறர் அன்பு பணிகளை நாம் விடாமல் செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் காரணம். தொடர்பில்லாதவர்களுக்கெல்லாம் கூட நன்மை செய்வது என்பதற்காக நம்முடைய வாழ்க்கையே தியாகம் செய்து ஒரு ஒரு பெருமை நம்முடைய கிறிஸ்தவத்திற்கு உண்டு. அது தழைத்து ஓங்குவதற்காக இந்த தவக்காலத்திலே நாம் மன்றாடுவோம்.